ஓபிஎஸ் கட்சியில் புதிய வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு ஓபிஎஸ் பல போராட்டங்களை பண்ணி பார்த்தார். இருந்த போதிலுமே அவருக்கான ஒரு இடத்தை பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அங்கே துரோகத்தால் விளைவிக்கப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அனைவரையுமே நம்பக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப அந்த இரட்டை இலை வழக்கு மட்டும் தீர்ப்புகள் வேகமாக வந்து விட்டால், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சென்று விட்டால் அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் புதிய கட்சியை ஆரம்பித்து விடுவார். அதற்குரிய அனைத்து வேலைகளும் ரெடியாக செய்து வைத்திருக்கிறார். தீர்ப்பு வந்த மறுநாளில் புதிய கட்சியை தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்யக்கூடிய வேலைகள் மட்டும்தான் இருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே புதிய கட்சியை பதிவு பண்ணுவது மிகப்பெரிய விஷயம் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக மாநாடு நடத்த வேண்டும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மிக நெருங்கிய நிலையிலே அது ஒன்பது மாத காலங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒன்பது மாத காலத்திற்குள் வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும், கூட்டணி கட்சிகளை இணைக்க வேண்டும், கூட்டணிக்குரிய பேச்சுவார்த்தை கூட ஒரு புறத்திலே நடந்து கொண்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அணியின் மூலமாக யார் யார் போட்டியிடப் போகிறார்கள், எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம், நம்மளுடைய வாக்கு சதவீதம் எந்தெந்த தொகுதிகளில் இருக்கிறது அப்படிங்கிறத பூராமே ஒரு கலாய்வுகளை மேற்கொள்வதற்கு ஓபிஎஸ் உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்களின் தலைமையில் தனிப்பட்ட முறையிலே ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த குழு யாரை பரிந்துரைக்கிறது, இவர்தான் இந்த தொகுதியில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும், பணம் இருக்கிறதோ இல்லையோ இவர்தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அந்த குழு யாரை கைகாட்டுகிறதோ அவர்தான் ஓபிஎஸ் அணியிலே வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அவர் நிற்கக்கூடிய ஒரு பத்து தொகுதியில் போட்டியிட்டால் கூட அந்த பத்து தொகுதியிலும் ஜெயித்தாக வேண்டும். ஏன்னா ஓபிஎஸ்க்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாழ்வாசாவா அப்படிங்கிற ஒரு தேர்தல் தான் நின்று கொண்டிருக்கிறார். பாஜகவும் கைவிட்டது, ஓ எடப்பாடியும் கைவிட்டு விட்டார். இறுதியாக தனக்கான இடத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்திலே ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க.